எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி டே இன் my life பார்க்கலாம். அதாவது மார்னிங்லேருந்து நான் ஈவினிங் வரைக்கும் என்ன பண்ணுறோம் நானும் நித்திஷ்டியும் அப்படின்னு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நித்திஷ்டி டெய்லி ரொட்டீன் என்ன பண்ணுவா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. எப்பயுமே நான் இருக்கிற இடத்துல நித்திஷ்டி இருப்பாள், அதுதான் உண்மை. நான் என்ன பண்ணுறேனோ சின்ன சின்ன வேலைகள் ஏதோ என்னால் முடிஞ்ச வேலைகள் நான் செய்யும்போது அவளும் கூடவே இருப்பாள். இப்போ நான் வேலை பார்க்குறேன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், நான் ஒர்க் பண்ணுறேன்னா வேறு எங்கேயாவது போயிட்டு வேறு எங்கேயும் நான் ஒர்க்லாம் பண்ணல, எங்கள் கடையில் தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் நாங்கள் என்ன பண்ணுறோம், எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இப்போ காலையில் 8 மணி. 8 மணிக்கு வந்து நான் போனேன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லன்ச் டைம் வருவேன். வந்துட்டு சுட சுட சாதம் வச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் 2 மணிக்கு போவோம். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து 7 மணிக்கு வருவோம். அப்புறம் காஃபி டீ இதெல்லாம் நடுவில் வந்து வந்து செய்யணும். அப்புறம் கடையில் ஒர்க்கெல்லாம் பார்க்கணும், பில் போடணும், அப்புறம் அதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணணும். இப்படி நிறைய ஒர்க்கு, சின்ன சின்ன வேலைகள் தான் நான் அவரும் சேர்ந்து செய்கிறோம். இதில் நடுவில் பசங்க வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய மெட்டீரியல்ஸ் வந்ததுன்னா அதை எடுக்க கொள்ள அடுக்க நித்யஸ்ரீயும் வருவா, பிரியாவும் வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக சேர்ந்து தான் அந்த ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம நித்யஸ்ரீயும் லீவு நாள் ஃபுல்லாக என் கூட தான் இருப்பாள். சனிக்கிழமை லீவுன்னா நாங்கள் ஃபுல் டே வந்து கடையில் தான் இருப்போம். காலையிலே டிஃபன்லாம் செஞ்சுட்டு சமையல்லாம் பண்ணிவிட்டு கடையில் போய் உட்காந்தோன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு லன்ச் டைம் தான் வருவோம். அப்படி தான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் சின்ன சின்ன வேலைகளை வந்து அவளுக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருப்பேன். நானும் ஒர்க் பண்ணுவேன், அவளும் பண்ணுவா, அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒர்க் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் பில் போடுற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். அதனால தான் கிளம்பியாச்சு. வாங்க பார்க்கலாம். கடைக்கு போகலாமா? நித்திஸ்ரீயும் ரெடி ஆகணும்னு தலை வாரி விடலை, மற்றபடி ரெடி ஆகிட்டா. இதெல்லாம் பண்ணியாச்சு. இனி அவளுக்கு நெத்திக்கு வச்சு தலையை வாரி பூ வச்சு அழைச்சிட்டு போக போகிறோம், அவ்வளோதான். இல்லை ஒவ்வொரு நேரம் தலை வர மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டா, நான் அப்படியே வரேன்னு வம்பு பண்ணுவா. சரி அதுக்கு தகுந்தாப்புல நான் அப்படியே அவளை அழைச்சின்னு போயிடுவேன் ஒவ்வொரு நேரம். ஏன்னா பிடிவாதம் பிடிச்சான்னா அப்புறம் அழ ஆரம்பிச்சிருவா. அதனால் சரி எப்படி இருக்கா பார்ப்போம், அவளோட மூடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் அவளை தான் கிளம்ப போகிறோம். ஓகேவா, அப்பலாமா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் கடைக்கு வந்தாச்சு. வந்த உடனே ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, ஸ்டாக் இருக்கா, என்னெல்லாம் ஸ்டாக் இருக்குது, என்னெல்லாம் ஆர்டர் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்து வைப்பேன். நான் என்னெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணணும் பண்ணி வச்சோடனே அவங்க அப்பா வந்து அதை வந்து ஆர்டர் போட்டு கன்ஃபார்ம் பண்ணுவார். அதனால் ஃபஸ்ட்டு முதல் நாள் போட்ட பில்லெல்லாம் எடுத்து அதை சரி பண்ணி எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள உள்ள மெட்டீரியல்ஸ்லாம் என்ன இருக்குது, எந்த கம்பெனிக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டாக் எடுப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் தான் டெய்லி ரொட்டீன். இது என்னுடைய வேலை. இது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதும் ஒர்க்கிங் உமனாக இருக்கிறதும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. ரெண்டையுமே பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. நித்யஸ்ரீ அவளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பிரியாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே தான் ஸ்கூல் நாளில் நான் வருவேன். லீவு நாளில் வந்து கொஞ்சம் முன்னாலே வந்துடுவோம். வந்துட்டு ஸ்டாக்கெல்லாம் எடுக்கணும், எது என்னென்னைக்கு ஆர்டர் இருக்குது அப்படிலாம் பார்த்துட்டு அதை வந்து எடுத்து ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் அவங்க ஆர்டர் கொடுத்தவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போக வசதியாக இருக்கும்.
ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான மெட்டீரியல்ஸ் போகும். இது எல்லாமே எங்கள் கடையில் பார்த்திங்கன்னா சேஃப்டிக்குள்ளது தான். வெல்டிங் ஹெல்மெட்டு, வெல்டிங் பர்பஸ்க்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அது இருக்கும். கட்டிங்குள்ளது. அதுக்கப்புறம் பிளான்ட்டில் என்னெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க சேஃப்டிக்காக, இந்த ஜாக்கெட்லாம் இருக்கும், இதெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் சேஃப்டி ஷூ, அந்த கண்ணாடி கர்கல்ஸு, இப்படி நிறைய எல்லா ஐட்டமும் A to Z எல்லாமே இருக்குது. அப்படி தான் ஒவ்வொன்றையுமே நான் வந்து செட்டில் பண்ணி எடுத்து வைக்கணும். லிஸ்ட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு கால் பண்ணால் அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு போகணும். இப்போயும் போவார். ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது இல்லாமல் பனியன் கிளாத்து இதெல்லாம் வந்து கலர் பனியன், அதாவது மிஷினரியெல்லாம் துடைக்கிறதுக்காக கலர் பனியன், ஒயிட் பனியன் வேஸ்ட்டு இதெல்லாம் கிலோ கணக்கில் வாங்குவாங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டே நான் வந்து 1 கிலோ 2 கிலோ அப்படி தனித்தனியாக வீட்டில் ரெஸ்ட் டைமில் வந்து எடுத்து வச்சுருவேன். அது அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும். இல்லைன்னா அந்த நேரம் வந்து எடை போட்டுகிட்டு இருக்கணும். 1 கிலோ 2 கிலோ, சில பேர் அரை கிலோவும் கேட்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எடுத்து வைக்கணும். மேக்ஸிமம் வந்து 1 கிலோ 2 கிலோ அப்படி தான் எடுத்து வைக்கிறது. அதனால் நமக்கு ஈஸியாக இருக்கும். 2-3 இப்போ கஸ்டமர் கரெக்டான ஒரே நேரத்துக்கு வந்துட்டாங்கன்னா இதை டக்குன்னு எடுத்து அவங்களுக்கு பில்லை போட்டு கொடுத்து விட்டுடலாம். அப்படி தான் வந்து ஈஸியாக நாங்கள் எங்கள் வேலையை முடிச்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கிறது. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வந்து நம்மளுக்கு டென்ஷன் ஆகாமல் எதெல்லாம் ஃபஸ்ட்டு பிஃபோராக செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டாக்கா அந்த நேரம் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நாங்கள் பிளான் பண்ணி லீவு நாளில் வந்து தொடர்ந்து 2-3 நாள் லீவு பசங்களுக்கு வருது அப்படின்னா நான் அந்த நேரத்திலலாம் வந்து வேஸ்ட்டெல்லாம் வந்து கிலோ கணக்கில் போட்டு நாங்கள் எடுத்து வச்சுருவோம். நிச்சயஸ்டியும் வந்தாச்சு. வந்துட்டு அவளுக்கு இப்போ தான் அந்த பில் போடுறதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு அவங்க அப்பா. இப்போ கம்ப்யூட்டர்லாம் ஆப்ரேட் பண்ணுவா அவள். இப்போ இன்னும் கொஞ்சம் மெமரி வரணும் அவளுக்கு. அது வந்துருச்சுன்னா அவளுக்கு வந்து ஃபுல்லாக கணக்கு வழக்கெல்லாம் சொல்லி கொடுக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க அவள் மெமரி பவர் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. மெமரிலாம் சூப்பராக இருக்குது. அவள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி டைமில் வந்து அடமெண்ட் பண்ணுவாள். அதாவது அவள் என்ன நினைக்கிறாளோ அதை செய்யணும்பா. நம்ம கொஞ்சம் சத்தமாக பேசினாலோ இல்லை கண்டித்தாலோ அவளுக்கு வந்து கோவம் வந்துடும். அதெல்லாம் பார்த்து நம்ம நடந்துக்கணும். பப்ளிக் பிளேஸில் வந்து நம்ம சண்டை போடவோ கோவமாக திட்டவோ முடியாது. அவங்களெல்லாம் எப்பயுமே திட்டவே முடியாது. ரொம்ப மூடியாயிடுவா. அதனால் தட்டி கொடுத்தே வேலை வாங்கிட்டு போகிறது. நம்மளுடைய டார்கெட் என்னென்னா அவளுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறது தான். அதனால் இது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம ஒரு வேலை செய்யும்போது இதை செய் அதை செய்யின்னு அன்பாக சொன்னாலே செஞ்சுருவா. அதே மாதிரி புரியும் அவளுக்கு. இப்போ அவங்க அப்பா அதை எடு அப்படின்னு சொன்னான்னாக்கா புரியுது அவளுக்கு, கரெக்டாக எடுத்து கொடுத்துருவா. அப்படி தான் ஒவ்வொரு வேலைகளை வந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவளுக்கு. இன்றைக்கி கஷ்டமாக இருந்தாலும் ஃப்யூச்சர் நல்லா இருக்குமே அப்படின்னு தான். எல்லாருமே கஷ்டப்படுறது எதுக்காக? ஃப்யூச்சர் நினச்சி தானே குழந்தைங்களுக்காக செய்கிறோம். அதே மாதிரி தான் இவ கொஞ்சம் நாங்கள் கேர் எடுத்துக்கணும், கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். அதனால் இப்போ வெளி உலகத்தில் நல்லா பழகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட்டு கடையில் உட்கார வச்சுருக்கோம். இனி கடையில் உட்காந்து உட்காந்து அவளுக்கு கொஞ்சம் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டான்னா சூப்பராக எல்லார்ட்டையும் பேச ஆரம்பிப்பாள்.
ஒவ்வொரு நேரமும் வந்து நம்ம வந்து அவளை கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும், என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்ட்டு. அவளுக்கு ஹாப்பி தான் அந்த வேலையெல்லாம் செய்கிறது. அதனால தான் சரி டெய்லியுமே நான் கூடயே தனியாக விட்டுட்டு எங்கேயும் போக முடியாதுல்ல, அதனால் நான் எப்பயுமே என் கூடயே தான் வச்சுட்டு ஒவ்வொரு வேலையும் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இப்போது லஞ்சு டைம் ஆக போகுது. நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க அப்பாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு கிளம்பணும். அவர் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அவர் பில்லெல்லாம் பாஸ் பண்ணி விட்ருவார். அதனால் இன்னை பொழுது எங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது. நித்யஸ்ரீயும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவளுக்கு. அவளுக்கு அவங்க அப்பா கூட கடையிலே இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவாள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வேலையை கற்றுக் கொடுப்பாரு அவங்க அப்பாவும். எடுத்து இதை எடு அதை எடுன்னா பேர் தெரியணும் ஃபஸ்ட்டு, எந்த பொருள் என்னங்கிறத கற்றுப்பா. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை அவள் கற்றுக்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். மெமரி பவர் கூடும்ல. அதனால் பில்லெல்லாம் கரெக்ட் பண்ண வச்சுட்டு அது என்ன இது என்னன்னு கேட்டேன். அதெல்லாம் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இனி நாங்கள் கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். காலையில் மத்தியானம் வரைக்கும் எங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வருவோம்ல. அவள் அப்படியே தான் இருக்கா, ஃப்ரெஷ்ஷப்பே ஆகலை. நல்ல ஒரு கிளைமேட்டை சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. என்னம்மா சளி இருமெல்லாம் பிடிச்சிருக்கு. இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஒரு மாதிரி மழை வர்ற மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் அப்படியே வெயில் கடுமையாக இருக்குது. இப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால ஒத்துக்க மாட்டேங்குது. அப்புறம் நைட்டில் வேறு ஏசி போட்டுக்கிறோமா, அதில் ஒரு மாதிரி கூலிங்கு எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி உடம்ப நமக்கே தாங்க மாட்டேங்குது. அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி குடிச்சு குடிச்சு, அது இல்லாமல் வெயில் அதிகமாக இருக்குன்னு இளநீ குடிச்சிட்டா. 2 நாளாக இளநீ குடிச்சதில் இன்னும் 2 சளி அதிகமாக பிடிச்சிருச்சு. வெயிலும் இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் ஆகுது ஈவினிங்கில். இப்படி நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டமே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளைமேட்டில் இருக்குது இப்போ. அது அது எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கே ரொம்ப வழியுது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கை வைத்தியம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி ஓகே, இன்றைக்கி டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நித்தியும் நானும் இப்போ கிளம்ப போகிறோம். பாய், thank you for வாட்சிங்.
Bye. Happy. Happy.
ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பாய் பாய்.
Bye bye.